அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை சொல்ல வேண்டிய ராமநவமி மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாவிஷ்ணு இந்த பூமியில் அவதரித்த நாளை தான் ராமநவமி விழாவாக கொண்டாடுகிறோம். ராமர் பிறந்த இந்த நாளை இந்தியா முழுவதுமே கொண்டாடி மகிழ்வார்கள். இந்த நாளில் ராமபிரானை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்நாள் துன்பங்கள் தீரும், தீராத நோய் நொடிகள் விலகும், இல்லறத்தில் சந்தோஷம் பெருகும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் வர இருக்கும் ராமநவமி நாளில் எளிமையான முறையில் ராமரை எப்படி வழிபாடு செய்வது, எந்த மந்திரத்தை சொன்னால் கோடி முறை ராம ஜெபத்தை உச்சரித்த பலனை நம்மால் பெற முடியும் என்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். நாளை அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். ராமருக்கு நீர்மோர் பானகம் நெய்வேத்தியமாக வைத்து விட வேண்டும். இரண்டே இரண்டு துளசி இலைகளை ராமருக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு விளக்கேற்றி வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் இதுவரை நடக்காத அதிசயங்கள் எல்லாம் இனிவரும் நாட்களில் நடக்க துவங்கும். வெறும் வயிற்றில் நம்மை வருத்தி கொண்டு ஒரு பூஜையை செய்யும் போது நிச்சயமாக அதற்கு ஒரு பலன் இருக்கும். கஷ்டங்களை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டாம். நமக்கான கஷ்டத்தை நமக்கே கொடுத்து கொண்டு கடவுளை வழிபாடு செய்வோம். பிறகு கஷ்டங்கள் தானாக விலகும். நம்முடைய விதியின் பயனால் நாம் அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்களை கூட நம்மை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்றால் நாளைய தினம் ராமர் வழிபாட்டை ஒவ்வொருவரும் அவசியம் செய்ய வேண்டும். இப்போது நாம அந்த மந்திரத்தை பார்த்துடலாங்க. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் முழு சக்தியையும் பெற்ற மந்திரம் இது. சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இது. நாளைய தினம் ராம பக்தர்கள் ஒவ்வொருவருமே அவசியம் படிக்க வேண்டிய மந்திரங்களில் இதுவும் ஒன்று. இந்த மந்திரத்தை முடிந்தால் 108 முறை சொல்லி பாருங்கள். வாழ்நாள் துன்பங்கள் ஒரே நாளில் தீரும். அது மட்டும் இல்லாமல் ராமநாமத்தை 1 கோடி முறை ஜபித்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். குடும்பத்தோடு அமர்ந்து நாளை பூஜை அறையில் ராமநாமத்தை சொல்லுவோம். ராமரின் பாதங்கள் பணிவோம். நேர் வழியில் நடப்போம். தர்ம பாதையை உலகத்தில் பரப்புவோம். மன நிம்மதியை பெறுவோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.